Sukinthan Report நேயர்களுக்கு வணக்கம். மற்றும் ஒரு காணொலியூடாக உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. என்னுடைய பிரத்யேக செயலாளருடைய மூத்திரத்தை ஒரு செம்பில் பிடித்து தருகின்றேன். நீங்கள் அதை சிவ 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 என்று உங்களுடைய தலைகளில் தெளித்து கொள்ளுங்கள் என கம்பன் கழகம், இலங்கை கம்பன் கழகத்தினுடைய ஸ்தாபகர் கம்பவாரிதி இலங்கை ஜெயராஜிடம் கோரிக்கை ஒன்றை விடுத்திருக்கிறார் வைத்தியர் நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனா. இது மிகவும் கண்டனத்திற்குரிய ஒன்று. இந்த முறைமை, இந்த பேச்சு மாற்றப்பட வேண்டும். இந்த விவகாரம் தொடர்பாகத்தான் இன்றைய காணொலியில் பார்க்கவிருக்கின்றோம். இதுவரையில் Sukinthan Report சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். எங்களுடைய காணொலிகள் தொடர்பான உங்களுடைய கருத்துக்களை வழக்கம் போலவே எங்களோடு பகிர்ந்து கொள்ளுங்கள். அர்ச்சுனாவினுடைய ஆதரவாளர்கள் இந்த விவகாரம் தொடர்பாக முழுமையாக பார்த்துவிட்டு உங்களுடைய நிலைப்பாடு, உங்களுடைய தன்மை என்ன என்பதை கருத்துக்களாக வெளிப்படுத்துங்கள். அவற்றை நாங்கள் ஏற்றுக்கொள்வோம். இலங்கை கம்பன் கழகத்தினுடைய ஸ்தாபகர் கம்பவாரிதி இலங்கை ஜெயராஜ் அவர்கள் முகநூல் வழியாக கேள்வி பதில் போன்ற ஒரு தொடரை நீண்ட காலமாக செய்து வருகின்றார். இலங்கை கம்பன் கழகம் என்னுடைய நினைவுக்கு சரியாக இருந்தால், என்னுடைய அறிவுக்கு சரியாக இருந்தால் 40 வருடத்திற்கும் மேலாக இங்கு இருக்கிறது. அதனூடாக பல நடவடிக்கைகள் செய்யப்பட்டு கொண்டிருக்கின்றன. கம்பவாரதியினுடைய செயல்கள் அல்லது இந்த இலங்கை கம்பன் கழகத்திற்கு மிகப்பெரிய ஆதரவுகள் இருக்கின்றன, ஒரு சில விமர்சனங்களும் இருக்கின்றன. அவை அப்படித்தான் அணுகப்பட வேண்டும். அது ஒரு புறம் இருக்க, இந்த கம்பவாரிதி இலங்கை ஜெயராஜ் தன்னுடைய முகநூல் வழியாக செய்கின்ற இந்த கேள்வி பதிலிலே ஒரு கேள்வியில் வாசகர் ஒருவரால் அல்லது அந்த ஃபாலோவர் ஒருவரால் கேட்கப்படுகிறது. இப்பொழுது உள்ளூராட்சி சபை தேர்தல் நடைபெற்றால் யாழ்ப்பாணத்தில் யார் வெற்றி பெறுவார்கள் என்பது போன்ற ஒரு கேள்வி. இந்த இன்றைக்கு இருக்கக்கூடிய நிலைமை தொடருமாக இருந்தால் வைத்தியர் நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனாவினுடைய அணிதான் வெற்றி பெறும் என அவர் அதில் பதிலளித்திருக்கின்றார். அவர்களுடைய அணி வெற்றி பெற்றால் இதில் சொல்வதற்கு என்ன இருக்கிறது? அவர்களுடைய அணி சார்பாக யாழ்ப்பாணத்தினுடைய மேயராக தங்கமான தங்கம்தான் வருவார். இவ்வளவுதான் அந்த கேள்விக்கான பதில். இந்த கேள்விக்கான பதில் தொடர்பாக வைத்தியர் நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனா தன்னுடைய யூடியூப் பக்கத்தில் ஒரு காணொளி ஒன்றை வெளியிட்டிருக்கிறார். அந்த காணொளியினுடைய தலைப்பு வேறு, அந்த காணொளிக்கு இடப்பட்டிருக்கின்ற தம்னையில் வேறு, தம்னையில் குறிக்கப்பட்டிருக்கின்ற வாசகங்கள் வேறு. இந்த விவகாரங்கள் தொடர்பாக பேசுகின்ற பொழுது கம்பவாரிதி இலங்கை ஜெயராஜ் மீதான விமர்சனத்தை வைத்தியர் ராமநாதன் அர்ச்சுனா ஆரம்பிக்கின்றார். ஆரம்பிக்கும் போதே அவருடைய தொனி மாறுகிறது, அவருடைய கோபத்தன்மை அவருடைய முகத்தில் தெரிகிறது, அவருடைய வார்த்தைகளில் தெரிகிறது. இப்படியே பேசிக்கொண்டிருக்கின்ற பொழுது முறையற்ற வார்த்தைகளால் அந்த விமர்சனங்கள் தொடர்ந்து கொண்டு போகின்ற போது, உங்களுக்கு தேவை என்றால் அல்லது உங்களுடைய தகுதிக்கு நீங்கள் அவருடைய சலத்தை வாங்கி உங்களுடைய தலைகளில் தெளித்துக் கொள்ள வேண்டும் என்பது போல அவர் தெரிவிக்கின்றார். அது மட்டுமல்லாமல் உங்களுக்கு தேவை என்றால் சொல்லுங்கள், ஒரு செம்பில் ஒரு குப்பியில் பிடித்து தருகின்றேன், நீங்கள் ஒவ்வொரு நாளும் தெளித்துக் கொள்வீர்கள். இதை என்னுடைய இந்த காணொலியில் பேச வேண்டுமா என பல தடவை யோசித்து விட்டு தான் பேசுகின்றேன். ஆனால் இது தொடர்பான வியாக்கியானங்கள், இது தொடர்பான கருத்தாடல்கள் உருவாக்கப்பட வேண்டும் என்கின்ற அடிப்படையில் இந்த விவகாரத்தை நான் பேச தலைப்படுகிறேன். அவர் எப்படி பேசினாரோ அப்படியே சொல்லி காட்டுகிறேன். இதுதான் நடந்த விடயங்களாக இருக்கக்கூடிய சந்தர்ப்பத்தில் ஒரு விவகாரம் பொது வெளிக்கு வருகின்ற பொழுது அந்த விவகாரத்தை எப்படி அணுக வேண்டும், அந்த விவகாரம் எப்படி உரையாடப்பட வேண்டும், எப்படிப்பட்ட வார்த்தை ஆடல்கள் பயன்படுத்தப்பட வேண்டும் என்பது போன்ற சில வரைமுறைகள் இருக்கின்றன. சாதாரண ஒரு நபர் தன்னுடைய நண்பரோடு கதைப்பது போல தன்னுடைய குடும்ப உறுப்பினர்கள் 3 பேர் 4 பேர் இருக்கக்கூடிய ஒரு சபையில் பேச முடியாது. ஒரு வகுப்பறையில் தலைவராக ஒரு மானிட்டராக தெரிவு செய்யப்பட்ட ஒரு நபர் தன்னுடைய நண்பர்கள் குழாமில் 4-5 பேரோடு பேசுவது போல அந்த வகுப்பறையில் பேச முடியாது. ஒரு பாடசாலையினுடைய அதிபர் தன்னுடைய உறவினர்களோடு இருப்பது போல பாடசாலையில் இருக்க முடியாது. சமூக வெளிக்கு வருகின்ற பொழுது ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு அந்தஸ்து வருகின்ற பொழுதெல்லாம் நாங்கள் எங்களோடு இருக்கக்கூடிய ஒரு குழுவை அல்லது எங்களுக்கு வழங்கப்பட்டிருக்கக்கூடிய பதவி நிலைகளில் நாங்கள் யாரையெல்லாம் மேலாண்மை செய்கின்றோமோ அந்த குழுக்களுக்கோடு எப்படி அணுக வேண்டும், எப்படியான உரையாடல்களை முன்னெடுக்க வேண்டும் என்கின்ற அடிப்படையில் அந்த வரைமுறைகள் இருக்கின்றன. ஒரு நாடாளுமன்ற உறுப்பினராக வருவதற்கு ஒரு கல்வி தகைமையோ அல்லது அவருடைய பழக்க வழக்கமோ அல்லது அவருடைய பின்புலமோ அவசியம் இல்லை. நாடாளுமன்ற உறுப்பினராக ஒருவர் வர வேண்டுமாக இருந்தால் முதல் முக்கியமாக தேவைப்படுவது வாக்கு, மக்கள் அளிக்கக்கூடிய வாக்கு. இந்த வாக்கு எங்கிருந்து உருவாகும் என்றால் மக்கள் ஒரு நபர் மீது வைக்கக்கூடிய நம்பிக்கையின் அடிப்படையில் தான் உருவாகும். வைத்தியர் ராமநாதன் அர்ச்சுனாவினுடைய கடந்த கால செயற்பாடுகளின் அடிப்படையில் வைத்தியர் நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனாவிற்கு வாக்களித்த மக்கள் வைத்தியர் நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனாவை நம்பி இருக்கிறார்கள். இந்த நம்பிக்கையை நாடாளுமன்ற உறுப்பினராக அவர் தெரிவு செய்யப்பட்ட பிறகும் அந்த அரசியல் பயணத்திலும் இவர் காப்பாற்ற வேண்டிய ஒரு கடப்பாடு இருக்கிறது. வைத்தியர் ராமநாதன் அர்ச்சுனா மக்கள் தன் மீது வைத்துக் கொண்ட நம்பிக்கையை எப்படி காப்பாற்றலாம் என்றால் ஒரு விடயத்தை எப்படி அவர் அணுகுகிறார், எப்படி அரசியல் மயமாக்குகிறார், அதற்கான தீர்வை எப்படி பெற முயல்கிறார் என்பதன் அடிப்படையில் தான் என்னை நம்பிய மக்களை அவர்களினுடைய நம்பிக்கையை நான் காப்பாற்றுகிறேன் என்பது பொருள்படும். Sukinthan Report சேனலில் நீங்கள் சென்று பார்க்கக்கூடியதாக இருக்கும். வைத்தியர் ராமநாதன் அர்ச்சுனாவினுடைய திறம் அரசியல் என்கின்ற ஒரு காணொளி பதிவேற்றம் செய்யப்பட்டிருக்கிறது. மருத்துவ தொண்டர்களாக அல்லது தாதிய தொண்டர்களாக யாழ் போதனா வைத்தியசாலைக்கு பணிக்கு எடுத்துக்கொள்ளப்பட்டவர்களினுடைய எதிர்காலம் தொடர்பாக, அவர்களினுடைய பணி நிரந்தரம் தொடர்பாக, அவர்களினுடைய ஊதியம் தொடர்பாக அண்மைய நாட்களில் ஒரு சர்ச்சை எழுந்த பொழுது அதனுடைய பல்வேறு கட்ட நடவடிக்கைகளினுடைய தொடர்ச்சியாக வைத்தியர் ராமநாதன் அர்ச்சுனா அவர்களை கொண்டு கொழும்புக்கு சென்று அங்கு சுகாதார அமைச்சர், பிரதி சுகாதார அமைச்சர், சுகாதார அமைச்சருடைய செயலாளர் உள்ளிட்ட ஒரு குழுவோடு கலந்துரையாடி இருந்தார். அதனை நாங்கள் வாழ்த்தி இருந்தோம். அப்படிப்பட்ட நடவடிக்கைகளைத்தான் வைத்தியர் ராமநாதன் அர்ச்சுனாவிடம் இருந்து மக்கள் எதிர்பார்க்கிறார்கள், இந்த சொசைட்டி எதிர்பார்க்கிறது என்பது போல நாங்கள் பேசியிருந்தோம். அப்படிப்பட்ட நடவடிக்கைகளை எதிர்பார்க்கக்கூடிய ஒரு நபர், அவர் ஒரு தனிநபர் அல்ல, அவர் ஒரு மக்கள் பிரதிநிதி. இந்த மக்கள் பிரதிநிதி இப்படியான சொல்லாடல்களை பொதுவெளியில் பயன்படுத்துவது என்பது மிகவும் கண்டனத்திற்கு உரிய ஒன்று. ஒரு தனிநபர் மீது இப்படிப்பட்ட சொல்லாடல்கள் பயன்படுத்தப்பட்டாலே அது தவறு என்கின்ற அடிப்படையில், அதனையும் தாண்டி இவர் ஒரு ஆன்மீகவாதியாக இருக்கக்கூடிய சூழ்நிலையில், இவருடைய சொற்பொழிவுக்கு இவருக்கு பின்னால் ஒரு கூட்டம் இருக்கக்கூடிய சூழ்நிலையில், கம்பவாரதியை சொல்கிறேன், ஒரு மிகச்சிறந்த பேச்சாளர், மிகப்பெரிய ஒரு கம்பன் கழகம் என்கின்ற ஒரு கட்டமைப்பை மிக நீண்ட நாட்களாக நடத்தி கொண்டிருக்கக்கூடிய ஒருவர், அதன் மூலமாக பல சமூக பணிகள் செய்கிறார். விமர்சனங்கள் இருக்கலாம், அல்லது அவருடைய அந்த சமூக பணிகள் மீது போதாமைகள் இருக்கலாம். ஆனால் இந்த விடயங்களை அவர் 40 ஆண்டுகளுக்கும் மேலாக தொடர்ச்சியாக செய்து வரக்கூடிய சூழ்நிலையில், எப்படி அர்ச்சுனா ராமநாதனுக்கு ஆதரவாக அவருக்கு பின்னால் ஒரு கூட்டம் இருக்கிறதோ, அதே போல கம்பவாரிதி இலங்கை ஜெயராஜுக்கு ஆதரவாக அவருடைய ஃபாலோவர்ஸ்களாக ஒரு கூட்டம் இருக்கிறது, அவருடைய உரையை கேட்பதற்கு ஒரு கூட்டம் இருக்கிறது. இப்படிப்பட்ட ஒரு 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 பொது நபர் மீது, ஒரு சமுதாயத்தினுடைய பிரதிநிதி மீது, ஒரு கட்டமைப்பினுடைய ஒரு ஸ்தாபகர் மீது இப்படிப்பட்ட கீழ்த்தரமான வார்த்தைகளை பயன்படுத்தி விமர்சனங்களை வைப்பதை ஒருபோதும் மக்கள் ஏற்றுக்கொள்ளக்கூடாது என்பது என்னுடைய தனிப்பட்ட கருத்து. கம்பவாரிதி இலங்கை ஜெயராஜ் இப்படிப்பட்ட ஒரு வார்த்தையை பயன்படுத்தி தன்னுடைய பதிலை அளித்திருப்பது சரியா என்று கேட்டால் அது சரியாகத்தான் இருக்க வேண்டும் என்கின்ற எந்த கட்டாயமும் இல்லை. அது தவறாக இருக்கலாம், ARCHUNA ராமநாதன் அதனை ஏற்றுக்கொள்ளாமல் இருக்கலாம். அதற்கான பதில் வழங்குவதற்கு அவருக்கு முழுமையான உரித்து இருக்கக்கூடிய சூழ்நிலையில் இப்படி ஒரு பதிலை வழங்க வேண்டுமா, இப்படிப்பட்ட வார்த்தை ஆடல்களை அவர் பயன்படுத்த வேண்டுமா என்பது தொடர்பாக அர்ச்சுனா ராமநாதனுடைய ஆதரவாளர்கள், அவருக்கு பக்கத்தில் இருக்கக்கூடியவர்கள், அவரை வழிநடத்தக்கூடியவர்கள் மீண்டும் மீண்டும் அவருக்கு கற்பிதம் செய்ய வேண்டியது அவசியமாக இருக்கிறது. இந்த விவகாரம் மிக முக்கியமான ஒரு விவகாரம். மக்களினுடைய பிரதிநிதிகளாக இலங்கையினுடைய அதியுச்ச சபையில் வடக்கு கிழக்கில் இருக்கக்கூடிய தமிழ் மக்களை பிரதிநிதித்துவம் செய்யக்கூடிய ஒருவராக மக்களால் தெரிவு செய்யப்பட்டு அனுப்பப்பட்ட ஒரு நபர் தன்னுடைய தனிப்பட்ட விவகாரம் தொடர்பாக இப்படிப்பட்ட சொல்லாடல்களை பயன்படுத்துவது என்பது எதிர்காலத்திற்கு இவர் வழங்கக்கூடிய தவறான முன்னுதாரணம். இதனை நீங்கள் எப்படி எடுத்துக்கொள்கிறீர்கள் என்பதை எங்களுக்கு கருத்திடுங்கள். இன்னும் ஒரு காணொலியில் சந்திக்கின்றேன். நான் Sukinthan. வணக்கம்.